நம்மளோட Subconscious தான் 95% நம்மளோட லைஃப்பை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பழைய வீடியோவில், லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு ரொம்ப நல்ல விஷயம் ஒன்று இருக்குங்க. என்ன அப்படின்னா, அதை நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்றதான். ஸோ அதை எப்படி மாற்றலாம் அப்படின்ற விஷயத்தை, அதை மாற்றுறது மூலமாக நம்ம லைஃப்பை எப்படி மாற்றலாம் அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இதில் நான் 3 டெக்னிக் நான் சொல்ல போகிறேன். அது மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஜஸ்ட் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே உங்களோட சப்கான்ஷியஸில் இருக்கக்கூடிய அந்த பதிவுகளை நம்மளால் என்ன செய்ய முடியும், மாற்ற முடியும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு நீங்கள் ரொம்ப புதுசு அப்படின்னா, இது வந்து ஒரு சீரியஸாக இந்த கண்டென்ட் எல்லாம் போயிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு 2 கண்டென்ட் நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு வந்தீங்கன்னா அந்த ஒரு கண்டினியூட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் எப்படி சப்கான்ஷியஸை ரீப்ரோக்ராம் பண்ணுறது அப்படின்ற டெக்னிக்கலான விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அதில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் டாக்குங்க. செல்ஃப் டாக் அப்படின்னா நம்மளோட மைண்ட் வந்து நம்ம எந்த ஒரு காரியம் பண்ண போனாலும் ஃபஸ்ட்டு அது என்ன சொல்லுன்னா வேணாம் தான் சொல்லும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம எப்போயுமே நம்மளோட மைண்ட் வந்து நம்மளை கம்ஃபர்டபுளாக வச்சுக்க தான் ட்ரை பண்ணும். ஸோ அன்கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் போகிறீங்க, இல்லை ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அது உங்களுக்கு என்ன பண்ணுன்னா, இது வேணாம், இது உன்னால் முடியாது, இதெல்லாம் நீ ஏன் பண்ணுற, உனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அங்கே தான் கை வைக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரியான செல்ஃப் டாக் வரும்பொழுது நீங்கள் அதை மாற்றணும். இல்லை எனக்கு இது வேணும், நான் இதை பண்ணுவேன், என்னால் இது முடியும், என்னால் மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரிப்பீட்டடாக நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட சப்கான்ஷியஸை எஜுகேட் பண்ணணும். ஸோ பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக அது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் செல்ஃப் டாக்கை அலைன் பண்ணுறது, கிளியருங்களா? செகண்ட் ஒன் விஷுவல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இந்த விஷுவலாக பார்க்குற விஷயங்கள் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஈச் அண்ட் எவ்ரிடே ஒரு 5 மினிட்ஸ், ரொம்ப நாள் ரொம்ப டைம் இதுக்காக நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் கண்ணை மூடி உட்காந்துட்டு உங்கள் லைஃப்பில் என்ன உங்களுக்கு உண்மையிலே என்ன வேணும், ஓகே, எந்த மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்க, அதை வந்து கண்ணை மூடி ஜஸ்ட் விஷுவலாக என்ன செய்ய போகிறீங்க, நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிளியராக? ஸோ இதை வந்து பிக்சரைஸ்ட் ஃபார்மில், இது வந்து பிக்சரைஸ்டாக நீங்கள் விஷுவலாக காமிக்கும் பொழுது உங்களோட சப்கான்ஷியஸ் அதை கவனிக்க ஆரம்பிக்கும், அது உள்ளே போக ஆரம்பிக்கும். ஒன்ஸ் நீங்கள் சப்கான்ஷியஸை நீங்கள் அதை வந்து கவனிக்க வச்சுட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் சக்ஸஸ் தான். இது செகண்ட் ஸ்டெப். தேர்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஃபர்மேஷன். ஸோ இந்த அஃபர்மேஷன் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதுவும் ஆஸ் it is same தான். உங்களுக்குள்ளே நீங்கள் உங்களை பற்றின விஷயங்களை முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ளே அஃபர்ம் பண்ணணும். I am strong, I am powerful, I am kind, I am abundant அப்படின்ற விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்குள்ளே பதிவு பண்ணணும். ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்ல சொல்ல தான் இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்குள்ளே போக ஆரம்பிக்கும். ஸோ சப்கான்ஷியஸை டச் பண்ணுற ப்ராசஸ் வந்து ரிப்பீட்டட் ப்ராசஸ் தான். இது வந்து ஸ்லோவாக இருக்கும், பட் ஆனால் ஸ்டடியான ப்ராசஸ். கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குங்க, அதுதான் கீ பாயிண்ட். அது என்ன அப்படின்னா, உங்களோட பாடி அண்ட் மைண்டை வந்து கிளென்ஸ் பண்ணணுங்க.
சிம்பிளாக இதை எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பால் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றீங்க, ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்க, அந்த கிளாஸில் டர்ட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பால் ஊற்றுற என்ன ஆகும்? பால் தெரிஞ்சிடும். அப்போ நம்ம நல்ல விஷயத்துக்காக ஃபோக்கஸ் பண்ணுற விஷயம் தவறாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. கிளியருங்களா? ஸோ நம்ம நல்ல விஷயத்தை நல்ல கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது தான் நாம் எதிர்பார்த்த அதே சேம் மாற்றங்கள் நம்ம லைஃப்பில் வரும். அந்த கிளென்சிங் ப்ராசஸ் அப்படின்றது வந்து ஹீலிங் மூலமாக சாத்தியம். நம்மளோட ஆறாவை கிளென்ஸ் பண்ணி, நம்மளோட சக்ராஸை கிளென்ஸ் பண்ணி, அங்கே எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுறது மூலமாக நமக்கு தேவையான எங்கெல்லாம் லோ எனர்ஜி இருக்கோ அதெல்லாம் ஃபில் பண்ணி, ஒரு பெட்ரோல் டேங்க்கில் ஃபில் பண்ணுற மாதிரி தான், வண்டியில் ஃபில் பண்ணுற மாதிரி தான். ஸோ அதை ஃபில் பண்ணி உங்களை கரெக்டாக அதை ரெகுலேட் பண்ணி இந்த ப்ராசஸ் எல்லாம் செய்ய வைக்க உங்களை தயார்படுத்துகிற ஒரு ப்ராசஸ் தான் இங்கே நடந்துகிட்ருக்குங்க. அதுதான் நமக்கான 1-to-1 personal ட்ரைனிங்கில் நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? ஸோ இதையும் நீங்கள் கற்றுக்கலாம். கிளியருங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களோட சப்கான்ஷியஸை நம்ம என்ன பண்ண முடியும்? மாற்ற முடியும். அது மூலமாக நம்மளோட கரண்ட் செல்ஃபையும் மாற்ற முடியும், நம்ம லைஃப்பையும் மாற்ற முடியும். கிளியருங்களா? ஸோ இதை தொடர்ந்து நீங்கள் இந்த பதிவுகளை பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் லைஃப்பில் எந்த இடத்துல என்ன பிளாக்ஸு, எப்படி அதை சேஞ்ச் பண்ணுறது, சப்கான்ஷியஸை எப்படி ரீப்ரோக்ராம் பண்ணுறது, ஹீலிங் டெக்னிக்ஸை எப்படி ஃபாலோ நம்ம அப்ளை பண்ணுறது, இது எல்லாமே நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஹீலிங் டெக்னிக் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். அதாவது வெல்த் அண்ட் அபண்டன்ட்டை எப்படி நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறது, மணின்றது எனர்ஜின்னு எல்லாருக்கும் தெரியும், அது எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுன்றதான் நிறைய பேரோட பிரச்சனை. ஸோ அதை ஹீலிங் டெக்னிக் மூலமாக எப்படி நம்ம அட்ராக்ட் பண்ணுறது அப்படின்றத நெக்ஸ்ட் எபிசோடில் நான் சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் பயணிங்க. இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவை தவறாமல் பாருங்கள். அதில் மணி ஏர்ன் பண்ணுறது எப்படி, அதை எப்படி அட்ராக்ட் பண்ணுறது அப்படின்ற சீக்ரெட் ஹீலிங் டெக்னிக் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் அதை பார்க்கணும், தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, தொடர்ந்து பயணிக்கலாம். Thank you so much. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நன்றி.